Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 28-5-2024 வைகாசி மாதம் 15ஆம் நாள், செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. மனதில் ஒரு தெளிவும் சந்தோஷம் காணப்படும். நீண்ட நாட்களாக தேகாரோக்கியத்தில் தொல்லை கொடுத்து கொண்டிருந்த ஒரு விஷயம் முற்றிலுமாக படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். அண்டை அயலார் விட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். புதிய அறிமுகம் பயணங்களாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், கவனம். தான் உண்டு தன் வேலை ஒன்று என்று சுருங்கி கொள்ளக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் ஏற்றம் பெறுவார்கள். சிறிய வாக்குவாதங்கள் எந்த இடத்தில் செய்தாலும் உங்களுக்கு தான் பிரச்சனை, உங்களுக்கு தான் கஷ்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ரிஷபராசிக்காரர்கள். சட்ட விஷயத்திற்கு அதிக கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் குருவின் பார்வை இருப்பதனால் பெரிதாக அழட்டி கொள்ள வேண்டாம். உங்கள் வேலைகளை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். உறவு முறையுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய அமைப்பு மிதுனத்துக்கு ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவு மேன்மையடையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த பிரச்சனை நிவர்த்தி. எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் குறையும். பணத்தட்டுப்பாடு தீரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பேசி தீர்த்து கொள்வது நன்மை. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படும். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல்களெல்லாம் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். புதிய தொழில் மாற்றத்தை எதிர்பார்த்தோ, வியாபார மாற்றத்தை எதிர்பார்த்தோ, படிப்பு மாற்றத்தை எதிர்பார்த்தோ காத்து கொண்டிருக்கக்கூடிய கன்னியாராசிக்காரர்களுக்கு அதெல்லாம் நிறைவேறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். உங்களுக்கும் அவர்களுக்கும் இருந்த இடைவெளிகள் குறையும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த வாக்குவாதங்கள் நிவர்த்தி ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஆனந்தத்தை தரும். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த பாரங்கள் குறையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். தைரியம் ஏற்படக்கூடிய அமைப்பு. குருவின் பார்வையால் நம்பிக்கை ஏற்படும். அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் கவனித்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். குடும்பத்தில் மட்டும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். சூரியனின் ஆதிக்கம் குருவின் ஆதிக்கமும் ஏழாம் இடத்தில் இருப்பதில் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. பயணங்கள் சந்தோஷத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். புதிய புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். ஏற்றம் அனுகூலங்கள் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த கஷ்டங்களை தீர்க்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பயணம் லாபத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, சுபகாரியங்கள், திருமண அமைப்பு, புத்திர சந்தான அமைப்பு, பிள்ளைகள் விஷயத்தில் நன்மைகள், புதிய முதலீடுகளுக்கு உண்டான அமைப்பு, அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம், வண்டி வாகன மாற்றங்கள் எல்லாம் டக்கு டக்கு என்று கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆச்சரியமும் சந்தோஷமும் ஏற்படும். பெற்றோர் பெரியோருடைய உதவி மனதில் ஒரு நெகிழ்வை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் கவனம். சட்டத்துக்கு புறமானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்வது நன்மை. தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் பலரால் பாராட்டப்படும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். கண்டிப்பாக முடிந்தால் நான் மதியம் 1லிருந்து 2 மணிக்குள் யாருக்காவது உணவு தானம் கொடுப்பது மனதில் நிம்மதியும் சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு லாபம், சந்தோஷம், அசையாமசையா பொருள் சேர்க்கை, சுபவரிய பிராப்தம், தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம், தொழிலில் ஏற்றம், உத்தியோகத்தில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், கடன் அமைப்பில் இருந்த மென்டல் வரினஸ் போகக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனத்தில் மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் இருந்தாலும் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஆச்சரியத்தில் ஏற்படுத்தி தரும். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது தான் மனதில் ஒரு தெளிவை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு நீங்கும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.